தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
ஐயா, இதே ஊருக்கு கிருஷ்ணகிரி மாவட்டத்துல போச்சம்பள்ளிக்கு நானு போன ஆண்டு பிப்ரவரி மாசம் வந்தேங்க ஐயா. எதுக்கு வந்தேனாங்க, ஒரு இருபத்தி ஒன்பது வயது ராணுவ வீரர் பிரபு உள்ளூர்ல நடந்த சண்டையில ஒரு திமுக பேரூராட்சி கவுன்சிலர் அடிச்சே கொண்டார். அதற்காக இங்கே வந்த அந்த ராணுவ வீரருடைய குடும்பத்திற்கு தமிழக பாரதிய ஜனதா கட்சி சார்பாக பத்து லட்சம் ரூபாய் காசோலையை கொடுத்து விட்டு அவருடைய குழந்தையின் படிப்பு செலவை நாங்களே ஏற்றுக்கொண்டு அடுத்த எத்தனை ஆண்டுகள் படிக்கிறாங்களோ நாங்களே ஏத்துக்கிறோம்னு சொல்லிட்டு போனாங்க ஐயா. இது பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய மாடல். ஸ்டாலின் ஐயா எப்ப வருவாங்கன்னா, உள்ளூர்ல யாராச்சும் கள்ளசாராயம் காய்ச்சினாங்கன்னா பத்து லட்சம் ரூபாய் கொடுக்கறதுக்கு வருவார் ஸ்டாலின் ஐயா. பத்து லட்சம் ரூபாய் யாராச்சும் காய்ச்சி கள்ளச்சாராயம் காய்ச்சினா பத்து லட்சம் ரூபாய் கொடுக்கறதுக்காக ஸ்டாலின் ஐயா வருவாங்க. ஆனா பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை நாட்டுக்காக யார் உழைக்கின்றார்களோ அவர்களுடைய வீட்டிற்கு பாரதிய ஜனதா கட்சி வரும். இதே தொகுதி இதே போச்சம்பள்ளிக்கு போன ஆண்டு பிப்ரவரி மாசம் வந்தாங்க. இன்னைக்கு ஸ்டாலின் ஐயா கடைசியாக சொல்ல வேண்டும் என்றால், ஸ்டாலின் ஐயா பாத்தீங்கன்னா நிறைய பொய் பேசுறாருங்க. ஒரு முதலமைச்சர் அவ்வளவு பொய் பேசக்கூடாது. ஐநூத்தி பதினோரு தேர்தல் வாக்குறுதியிலே தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் நிறைவேற்றிட்டாங்கிறார். நான் உங்க ஊருக்கு கொடுத்த தேர்தல் வாக்குறுதியை படிக்கிறேங்கம்மா. ஊத்தங்கரை சட்டப்பேரவை தொகுதி கொடுத்த தேர்தல் வாக்குறுதியை படிக்கிறேன், நிறைவேற்றினால் யாருன்னு மட்டும் நீங்க சொல்லுங்க. ஊத்தங்கரையிலே அரசு மருத்துவமனைகள் நவீனப்படுத்தப்படும். போச்சம்பள்ளி சூரியகாந்தி எண்ணெய் தயாரிப்பு தொழிற்சாலை அமைக்கப்படும். போச்சம்பள்ளியிலே கனிம பொருள் ஏற்றுமதி மையம், பூக்கள் ஏற்றுமதி மையம் தொடங்குவோம். போச்சம்பள்ளி மருத்துவரியில் ஆரம்ப சுகாதார நிலையம் அமைப்போம். எதுவுமே எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லை. சோ நம்ம ஊத்தங்கரையில கொடுத்திருக்கக்கூடிய தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்ற திராவிட முன்னேற்ற கழகம் ஐநூத்தி பதினோரு தேர்தல் வாக்குறுதி எங்க நிறைவேற்றிருக்கிறார்? பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை வெறும் இருபது தேர்தல் வாக்குறுதியை கூட முழுமையாக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நிறைவேற்றலை. தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றல, மக்களுக்கு நல்லது பண்ணல, நல்லாட்சி கொடுக்கல. தென் தமிழகத்துல வெள்ளம் வந்தா டெல்லியில் இருக்கிறாரு, சென்னையில வெள்ளம் வந்தா கோயம்புத்தூர்ல இருக்கிறாரு. எங்க பிரச்சனையோ அதுக்கு நேர ஆப்போசிட் இருக்கிற ஊர்ல போய் நின்று இருக்கார். இவரால் மக்களுக்கும் பிரயோஜனம் இல்ல, ஏழை மக்களுக்கும் பிரயோஜனம் இல்ல, விவசாய பெருமக்களுக்கு பிரயோஜனம் இல்ல. இன்னொருத்தர் சொன்னார், ஸ்டாலின் ஐயா வந்தா மழையே பெய்ய மாட்டேங்குது, அல்லது மழை ஓவரா பெய்யுது, ரெண்டுமே எங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. ஐயா, அதுக்குள்ள நான் போக விரும்பலைங்க ஐயா. நல்லவர்கள் அரசாள வேண்டும்.
சாமானியர்கள் அரசாள வேண்டும், சாமானிய மக்களை மையப்படுத்தி அரசாள வேண்டும். அது நல்லாட்சிக்கான ஒரு சிறந்த இலக்கணம். இன்னைக்கு நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அதை செய்து கொண்டிருக்கின்றார்கள். என்னுடைய அன்பான வேண்டுகோள், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல உங்களுடைய முழு ஆதரவும் கூட நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருக்கு, மோடி கட்சிக்கு, தாமரை கட்சிக்கு, பாரதிய ஜனதா கட்சிக்கு, தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு கிருஷ்ணகிரி பாராளுமன்ற தொகுதியில் நீங்கள் அனைவரும் இணைந்து வாக்களிக்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைத்து இந்த யாத்திரை மிகச் சிறப்பான யாத்திரையாக ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை. ஏங்கம்மா இந்த யாத்திரை சிறப்பான யாத்திரை? இந்த யாத்திரை உங்க யாத்திரை. உங்களை எல்லாம் பார்க்கணுங்கிறதுக்காக நாம் மேல நிக்கிறோம், இல்லாட்டி கீழே தான் நிற்போம். நம்மளாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணுதான். ஆனா எல்லாரையும் பார்த்து பேச வேண்டும் என்பதற்காக மட்டும்தான் வண்டியை பயன்படுத்துறோம். மிச்ச நேரம் உங்களோட நடந்து வருகின்றோம், உங்களுக்கு பேசிட்டு வர்றோம், கை கொடுக்கிறோம், மனுவை வாங்கிக்கிறோம், உங்க கஷ்டங்களை கேட்கிறோம், உங்களுக்கு சில பரிகாரங்களை சொல்றோம். ஏன்னா இந்த யாத்திரை என்பது நம்முடைய யாத்திரை. ஏதோ அரசியல் கட்சி யாத்திரை, அண்ணாமலை அண்ணன் யாத்திரை, பிஜேபி காரங்க யாத்திரை இல்லைங்க, இது மக்களுக்கான யாத்திரை.